Hi viewers, welcome to KikiCooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையலுக்கு தேவையான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து சமைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து தோட்டத்தில் இருக்க ரோஜா செடி எல்லாமே வந்து பூச்சி பிடிச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் வந்து சின்ன வெங்காயங்களும் நல்லா வந்து செடியோட பக்கத்துலேயே நீங்கள் நல்லா ஊண்டி வளர்த்து வளர்ந்தீங்கன்னு சொன்னால் பூச்சி பிடிக்காமல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குங்க. இது போல் வந்து ரோஜா செடியெல்லாம் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, பழைய டூத் ப்ரஷ்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து தூக்கி தூரம் போட்டுடுவீங்க. ஆனால் இனிமேல் வந்து அது போல் போடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து கிரில் கேட் இருக்கு இல்லைங்களா, இந்த வந்து மரக்கதவு இதெல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடுக்கில் இருக்கிற தூசுக்கு எல்லாத்தையுமே வந்து துடைக்கிறதுக்கு இந்த தூக்கி போட வேண்டிய டூத் ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பழசு தான் அது, நம்ம தூக்கி போட்டுறாதீங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு யூசேஜ் ஆகிறதுக்கு எந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சுவரில் வந்து ஆணி அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆணி அடிக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு சின்ன வந்து செலோஃபன் டேப்பை வந்து நல்லா ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆணி அடிச்சிங்கன்னா சுண்ணாம்பு வந்து பெயர்ந்து வராமல் ரொம்பவுமே வந்து நல்லா உங்களால் வந்து ஈஸியாக ஆணி அடிச்சிட முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சப்பாத்தி தேய்க்கும் போது வந்து நீங்கள் அதிக உலர்ந்த மாவை வந்து நீங்கள் அதில் வந்து பூசிடக்கூடாதுங்க. அதிக அளவு மாவு வந்து நீங்கள் அதில் ஒட்டிக்கிச்சின்னா நீங்கள் ரொம்பவுமே வந்து மாவு மாவாக வந்து சப்பாத்தி ஹார்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து சுடும்பொழுது வந்து நீங்கள் கருகி ரொம்பவுமே டேஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அந்த அளவு மாவை தூவி வந்து நீங்கள் தேய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் எண்ணெய் வேணால் தொட்டுக்கலாம். ஆனால் அதிக அளவு மாவு தூவும்பொழுது சப்பாத்தி ஹார்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுற அளவு குறைஞ்ச அளவு மட்டுமே நீங்கள் சப்பாத்தி மாவை யூஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டிப், சப்பாத்தி வந்து ஆறி போயிடுச்சுன்னு சொன்னால் மீதம் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா வந்து ஹேர் டைட் காற்று போகாத டப்பாவில் வந்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிடணும். ஆனால் வந்து புதுசாக சுடும்போது சப்பாத்தி வந்து அதிக சுவையாக மிருதுவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. காற்று போகாத நல்ல ஒரு ஹேர் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு மூடி வைக்கும்பொழுது அதுவுமே வந்து கொஞ்சம் மிருதுவை தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சப்பாத்தி வந்து தவாவில் போட்டதுமே வந்து பத்து டு பதினஞ்சு வினாடிகளில் வந்து அங்கங்கே வந்து சிறிய குமிழிகள் போல் வருங்க. இது வந்து ஒரு முறை நீங்கள் வந்து திருப்பி போடணும். அதுக்கப்புறமா வந்து மறுமுறை நீங்கள் கொஞ்சம் வினாடி கழித்து நீங்கள் திருப்பி போட்டாலுமே போதும். அது வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ளஃபியாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடச்சிடும். அதிக அளவு திருப்பி திருப்பி போடும்போது அந்த அளவு ஃப்ளஃபியாக உங்களுக்கு சப்பாத்தி கிடைக்காம போயிடும். சப்பாத்தி உப்பலாக கிடைக்கிறதுக்கான டிப்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், புளியை வந்து ஒரு காற்று புகாத நல்லா ஏர் டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நீங்கள் நல்லா வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும் பொழுது அதுக்கு அடியில் வந்து ஒரு லேயர் கல்லுப்பு பரப்பி அதுக்கு மேலே வந்து நீங்கள் புளியை வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா புளிக்கு இடையில வந்து நம்ம வந்து அங்கங்கே கொஞ்சமாக உப்பை தூவியும் விட்டுக்கணும். இப்படி செஞ்சோம்னு சொன்னால் புளி வந்து புழு பூச்சி எதுவுமே வராமல் ரொம்ப நாளைக்கு உங்களால் கெட்டு போகாமல் உங்களால் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாரம்பரியமாக வந்து புளியை வந்து மண்பானையில் சேமித்து ஒரு சிறந்த முறையாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மண்பானையில் வந்து இயற்கையாகவே வந்து ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சிடக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால் வந்து புளியை வந்து ரொம்பவுமே வந்து உலர்ந்த நிலையில் வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சில சமயத்தில் வந்து புளியை வந்து வாங்கியதுமே வந்து லேசாக வந்து வெயிலில் காய வச்சு வைக்கிறது அதில் இருக்கிற இன்னும் எஞ்சி இருக்கிற ஈரப்பதத்தையும் உறிஞ்சிறதுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களை புளியை சேமித்து வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே ரொம்ப பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கடலைப்பருப்பு கூட வந்து வேக வச்சு சக்கரவள்ளி கிழங்கு, தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் இதெல்லாமே சேர்த்து நீங்கள் போலி செஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட ருசி வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் இந்த பொருட்களை நீங்கள் ஆட் பண்ணி போலி செய்யும்பொழுது போலியோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பால் கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ஏலக்காய் கலந்து காய்ச்சினிங்கன்னு சொன்னால் பால் நல்ல மணமாகவும் நீண்ட நேரம் புளிப்பு ஏறாமலும் இருக்குங்க. ஈரமான காய்கறிகளை வந்து ஒரு பேப்பரில் சுற்றி நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் அது சீக்கிரமாகவே வந்து அழுகி போகாமல் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனால் வந்து உங்களால் அதிக நாட்கள் வந்து காய்கறிகளை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, பேரிச்சம்பழம் வந்து சிலர் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவி வச்சு பாதுகாக்கிறாங்க. இது வந்து ஈரத்தன்மை வந்து குறைச்சி பழம் வாடாமல் இருக்கிறதுக்கு வந்து உதவுது. அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பேரிச்சம்பழத்தை வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாங்கும்போது அப்படி இல்லைன்னா வந்து சேமிக்கும் போது வந்து பேரிச்சம்பழங்கள் வந்து எதனா வந்து ஓட்டை, சிறு ஓட்டைகள் அப்படின்னா பூச்சிகள் இருக்கான்ட்டு நம்ம பரிசோதிச்சுட்டு அப்புறமா தான் வந்து வாங்கணும். சில சமயம் வந்து உள்ளே பூச்சி இருக்கலாம். எனவே வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து சில பேரிச்சம்பழங்கள் வந்து நறுக்கி பார்ப்பது ரொம்பவுமே வந்து பாதுகாப்பானது. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்கும்போது பேரிச்சம்பழத்தை நல்லா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பூச்சி புழு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொடுங்க. அது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இதையும் கண்டிப்பாக நீங்கள் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கிற பேரிச்சம்பழங்கள் வந்து கெட்டு போன போது கருமையாகவோ அப்படி இல்லைன்னா வந்து நிறம் மங்கியோ காணப்படும். சில சமயங்களில் வந்து அது வந்து ரொம்பவுமே வந்து மென்மையாகவும் களிம்பு போலவும் கூட ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் அதோட நிறத்தை வச்சுமே வந்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் வாங்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக அதையும் கவனத்தில் வச்சு ரொம்ப நல்ல ஒரு சத்தான பேரிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட்டு சிலர் வந்து தோல் நீக்கிட்டு அதை வந்து வச்சிடுறாங்க. ஆனால் வந்து தோல் காளான்களை பாதுகாக்கும் இயற்கையான ஒரு விஷயம். காளான் விஷயத்தில் இதை நீங்கள் கவனிச்சு வச்சுக்கணும். தோலை வந்து நீக்காமல் வச்சாதான் வந்து அது ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா யூசேஜில் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்பவுமே வந்து குளிர்ச்சியான இடத்துல வைக்கிறது வந்து காளான்களை நீங்கள் காய செய்யலாம். அதனால் பழங்கள் காய்கறிகள் வைக்கும் பகுதியை வந்து நீங்கள் பயன்படுத்துவது ரொம்பவே வந்து நல்லது. நீங்கள் இது போல் வந்து காளான்களை வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், காளான்களை வந்து உலர்த்துவது வந்து ஒரு சிறந்த நீண்ட கால சேமிப்பு முறைங்க. உலர்ந்த காளான்களை வந்து காற்று புகாத பாத்திரத்தில் வச்சு குளிர்ந்த இருட்டான இடத்துல வந்து சேமிக்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அதை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சு பயன்படுத்தணும். இது வந்து சூப்கள் மற்றும் சாஸ்களுக்கு ஒரு நல்ல வந்து சுவையை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி காளான்களை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப், மிளகாத்தூளை வந்து காற்று புகாத டப்பாவில் வந்து நீங்கள் சேமித்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஈரப்பதம் இல்லாத குளிர்ந்த உலர்ந்த இடத்துல வந்து சேமிச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பூச்சிகள் வராமல் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான நீங்கள் மிளகாத்தூளை நல்லா வந்து டேஸ்ட்டாக செய்கிறதுக்கான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கருவேப்பிலை வந்து பெருங்காயம், மணம் மற்றும் சுவைக்காக வந்து சேர்க்கலாம். இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வந்து மிளகாய் கூட நீங்கள் ஆட் பண்ணும்போது காய வச்சு அதுக்கப்புறமா வந்து மிளகாய் கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது ரொம்ப நாளைக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல மணமாக வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். மிளகாய்த்தூள் உங்களுக்கு நல்ல ஒரு பயன்பாட்டில் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மிளகாய் அரைக்கும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், சிலர் வந்து மிளகாய்களை வந்து லேசாக வறுத்து அரைப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து மிளகாயோட வாசனையை வந்து அதிகரித்து சுவையை வந்து மூ மேம்படுத்தும். ஆனால் வந்து வறுக்கும்போது வந்து கருகி விடாமல் வந்து இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும் நீங்கள். இல்லைன்னா வந்து தூள் வந்து கசந்து போயிடும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், மிளகாய்கள் வந்து ரொம்பவுமே வந்து புதுசாகவும் பூச்சிகள் இல்லாததாகவும் நல்லா வந்து தரமானதாகவும் இருக்கணுங்க. பெருங்காயத்தை வந்து மிளகாயோட வந்து சேர்த்து அரைக்கும் போது வந்து தூளுக்கு நல்ல வாசனை வந்து கொடுப்பதோடு நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து அதை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் அரைக்கும்போது நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அரைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்ல முறையில் பூச்சிங்க எதுவுமே இல்லாமல் உங்களால் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், காய்கறிகளை வந்து அதிகமாக வந்து வேக வைக்கணும். அவள் வந்து அதில் வந்து நிறத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் வந்து இழந்துடும். அதனால் வந்து முடிஞ்ச வரை காய்கறி வந்து மிருதுவாக வைக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயங்க. அதிக வெப்பமாக நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப வெப்பத்தில் வந்து சமைக்க காய்கறிங்க வந்து நிறையமே வந்து மங்கி போயிடும்.
இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் காய்கறிகளை சேமித்து வைக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா நம்ம வந்து முருங்கைக்கீரை சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. இதில் வந்து புதிய இலைகளை வந்து நல்லா பயன்படுத்திட்டு முடியாவிட்டாலும் நம்ம வந்து நிழலில் உலர்த்தி நல்லா பொடியாக்கி பயன்படுத்தணும். முருங்கை இலைகளை வந்து வாரம் ஒரு முறையாவது நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரொம்பவுமே வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வழக்கமான ரசம் செய்யும் முறையில் வந்து ரசம் கொதிக்கும் போது வந்து கொஞ்சமாக வந்து முருங்கை இலைகளை நீங்கள் வந்து சேர்த்து கொதிக்க விடணும். இதனால் வந்து என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னால் சுவையான மற்றும் ஆரோக்கியமான ரசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் தள்ளி உட்காரு பாப்பா. ஏச்சி என்ன பண்ற?
நெக்ஸ்ட் டிப், ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலைகள் இருக்குது. அதை வந்து நல்லா வந்து சுத்தம் செஞ்சு எடுத்துக்கணுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து முருங்கை இலைகளை நறுக்கி வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாமே சேர்த்து வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். அந்த இலைகள் வந்து நல்லா வந்து வெந்ததுமே வந்து வடிகட்டி சூடாக அருந்தலாம். தேவைப்பட்டால் அரைச்சுமே நம்ம வடிகட்டியுமே இதை வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நாவல் மரம் இருக்கு இல்லையா, அது வந்து துண்டுகளை வந்து நல்லா சுத்தம் செஞ்சு தண்ணி தொட்டியில் போடுறது வந்து ரொம்பவுமே வந்து நல்ல விஷயங்க. இது வந்து பூஞ்சை வளர்ச்சியை வந்து தடுக்கும்னு சொல்லப்படுறது. இரநூறு கிராம் எடையுள்ள நாவல் மரத்துண்டு வந்து இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் பொழுது நம்ம தண்ணீர் தொட்டி வந்து எப்போவுமே வந்து நல்லா சுத்தமாக க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ ஒரு கப்பு தண்ணீரில் வந்து கால் கப்பு வினிகர் சேர்த்து வந்து முட்டைகளை நல்லா சமைச்ச பாத்திரத்தில் ஊற்றி பத்து டு பதினஞ்சு நிமிடங்கள் வந்து ஊற வச்சு நம்ம வந்து கழுவணும். இப்படி செய்யும்பொழுது வினிகர் வாசனை வந்து நீங்குறதில்லை. ஆனாலுமே வந்து ரொம்பவுமே பயனுள்ளதாக இது இருக்கும். காப்பி தூளை ஒரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் வச்சு சமையலறையில் வச்சிங்கனாலும் முட்டை வாசனை வந்து இல்லாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து உங்களுடைய சமையலறை இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே வந்து முட்டை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எலுமிச்சை சாறு இருக்குல்லையே, அதை வந்து தண்ணியில் கலந்து பாத்திரங்களை ஊற வச்சு கழுவும் போதும் கூட வாசனை வந்து நீங்கள் மேலுமே வந்து சமையலறையில் வந்து ஒரு கிண்ணத்தில் எலுமிச்சை துண்டுகளை வச்சு வைப்பது நல்ல ஒரு வாசனையை வந்து பரப்ப உதவும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பயனுள்ள உங்களுடைய வீட்டு குறிப்பாக இது அமையும். இந்த டிப்ஸ் என்னென்னா, திறந்த டப்பாக்களை வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாதுங்க. எதை வச்சுமே நம்ம ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்கக்கூடாது. குறிப்பாக வந்து நல்லா வந்து அமிலத்தன்மை கொண்ட பழங்கள் மற்றும் தக்காளி போன்ற சில உணவுகளை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்கு வெளியவே தான் வச்சிடணுங்க. சில தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்கக்கூடாது. இது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கோங்க இந்த டிப்ஸை. நெக்ஸ்ட் டிப், மீதமுள்ள உணவுகள்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வந்து வச்சோன்னு சொன்னால் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அதை வந்து ஏர்டைட் கண்டெய்னர் செம் இந்த பாக்ஸில் வந்து போட்டு நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். சூடான உணவுல வந்து நேரடியாக வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக எதையுமே நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், முளைக்கீரை வந்து வேகும்போது கொஞ்சமாக அந்த சர்க்கரை ஆட் பண்ணணும்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. மோர் ஊற்றி நல்லா வெண்டைக்காயை வதக்குனீங்கன்னு சொன்னால் அதோட வழுவழுப்பு தன்மை வந்து போயிடும். அதனால் வந்து நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இனிமேல் வந்து வெண்டைக்காயை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஏலக்காய் வந்து சர்க்கரை கூட சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து சீக்கிரமாக வந்து தூளாயிடுங்க. கேசரி செய்யும்போது தண்ணீர் அளவு வந்து குறைச்சி பால் சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இனிமேல் நீங்கள் வந்து கேசரி செய்யும்பொழுது தண்ணீர் வந்து அதிகமாக வந்து ஆட் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதில் நீங்கள் வந்து கேசரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக நல்லா வந்து கேசரி உங்களுக்கு கிடைக்கும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து பித்தத்தை சமநிலையில் வச்சுக்கிற ஒரு ரொம்பவுமே வந்து முக்கியமான ஒரு குறிப்புங்க. இது வந்து பித்தத்தை வந்து ரொம்ப சீராக வச்சுருக்கும். அதுவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் சீரண மண்டலம் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு உதவும். அதனால் வந்து நம்முடைய உணவு முறைகளை வந்து சரியான முறையை ஃபாலோ பண்ணி நம்ம நம்மளுடைய உடம்புல இருக்க பித்தத்தை வந்து சரியான முறையில் வச்சுருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டிப், குளிர்சாதன பெட்டியில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பருப்புகளை வந்து வாங்கி ஃப்ரீசரில் போட்டு சேமிக்கலாம். இது வந்து பூச்சிகள் வராமல் வந்து தடுக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து அந்த பருப்பெல்லாம் வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே இதை. க்ராசரி ஐட்டம்ஸ் எதுனாலும் இது போல் நீங்கள் சேமித்து வைக்க முடியும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கிறதுக்கான டிப்ஸ் இது, ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதாவது பருப்பு நடுவில் வந்து நம்ம சீமந்தி பூ வந்து நம்ம நட்டு இட்டு வைக்கலாங்க. இது வந்து வாசனை பூச்சிகள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை வந்து விரட்டும். அதே போல் ரெண்டாவது வந்து நம்ம ரெண்டு பல் பூண்டுமே வந்து நம்ம வந்து பருப்புங்களுக்கு நடுவில் வச்சோன்னு சொன்னால் பூச்சி வண்டு எதுவுமே வராமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீமந்தி பூவுமே வந்து யூஸ் பண்ணலாம். பே லீஃப்னு சொல்லுவாங்க. இதை வைக்கும்பொழுது ரொம்பவுமே பூச்சிகள் எல்லாமே வந்து வராமல் விரட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வசம்பை வந்து நல்லா பொடிச்சு பேப்பரில் பொட்டலமாக கட்டி எடுத்து பருப்பு டப்பாவில் நம்ம போட்டு வைக்கும்போது வண்டு புழு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. இது ரொம்பவுமே வந்து சேஃபான மெத்தடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பருப்பு அரிசியில் கூட இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், ரெண்டு டு மூணு ஆண்டுகளுக்கு மேலே வந்து பயன்படுத்துகிற போது நான்ஸ்டிக் பாத்திரங்களாக வந்து நம்ம வந்து மாற்றிடணுங்க. அது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். குறிப்பாக துளைகள் ஏதாச்சும் அதில் இருந்துச்சு, ஸ்க்ராட்ச் ஏதாச்சும் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து சாஃப்ட்டு பான் ஸ்பாஞ்ச் இல்லைன்னா நான் அப்சார்ப்டு ஸ்க்ரப்பர் வச்சு தான் நம்ம அதை வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கணும். ரொம்பவுமே வந்து ஹார்டாக இரும்பு நார்லாம் வச்சு நம்ம தேய்க்கக்கூடாதுங்க. அதில் ஸ்க்ராட்ச் எதுவும் வந்துடுச்சின்னு சொன்னோன்னா ரொம்பவுமே வந்து அபாயமான விஷயம். அது நீங்கள் மாற்றிடுறது ரொம்ப நல்லது. அதனால் நான்ஸ்டிக் தவா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு, வேக வைத்து சேமிப்பதற்கு அதிக நேரம் வந்து எடுத்துக்கின்றதுனால வந்து உணவுகளை வந்து சமைப்பதற்கு நான்ஸ்டிக் பாத்திரங்களை வந்து பயன்படுத்தாமல் நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான்ஸ்டிக் பாத்திரங்கள் வந்து கீறல்கள், பூச்சி உறிஞ்சதெல்லாம் இருந்து மோசமான கண்டிஷனில் இருந்துச்சுனாலே நம்ம உடனே வந்து மாற்றிடணும். அதுதான் வந்து நல்ல விஷயம்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா தகவலுமே வந்து இதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸ் எதுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
மிட் ஆஃப் the இருந்து ஃபீல்டர் கையிலேயே போய் உட்காந்துருக்காரு. பவுலிங் பண்ண லீச்சே என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகி முடிச்சுட்டு இருந்திருப்பாரு. அந்த அளவுக்கு வித்தியாசமான முறையில ஹென்றி நிக்கல்ஸ் அவுட் ஆகி இருந்திருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு.